ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்களில் நம்ம ஏற்றுக்கிறதுக்கும் ஏற்றுக்காமல் இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து அவங்களுக்காகவும் சரி, இல்லை மற்றவங்களுக்காகவும் சரி, நம்மளால் வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து செய்ய முடியுதா இல்லை செய்ய முடியலையா அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதுவுமே வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். அதை தாண்டி நம்ம மற்றவங்களுக்காக எதுக்காக வந்து நம்ம செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, நான் இல்லைங்கள. ஆனால் அதுக்கு தாண்டி நம்மளால் எதுக்குமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எண்ணத்தை நம்ம வந்து வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் இது பண்ண போகிறதில்ல. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது நம்ம நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து செய்கிறதுக்கான ஒரு இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும். உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அதெல்லாம் நான் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதை வந்து நான் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு கிடையாதுல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இந்த நேரத்தில் இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து ஒரு கடைபிடிக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் சரியாக தான் பார்த்துக்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் சரியாக இருக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளால் இல்லை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்மளுக்கு சரியான ஒரு விஷயமா இருக்காது. இருக்க போகிறதுக்கான வழியை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். உங்களுக்கு தேவையோ தேவையில்லையோ அதெல்லாம் நம்ம வந்து எது எது வேணுமோ எது எது வேண்டாமோ அதெல்லாம் நம்மளால் வந்து சரியான ஒரு விஷயமா ஏற்றுக்கிறதுக்கான ஒரு இதுங்கிறது நம்மளுக்கு வேணுங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுருங்க, அதெல்லாம் பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். அதை தாண்டி வேறு யாரும் நமக்காக வந்து பேசணுங்கிறது அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அவசியம் இல்லாத விஷயங்களை நம்ம யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து பேசிக்கிட்டு எதனால் இது பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த இதுலேயுமே வந்து ஒரு சில இதில் நம்மளால் செய்ய முடியுது செய்ய முடியலை. அதை தாண்டி நம்மளுக்காக வந்து யார் யார் எந்தெந்த விஷயங்களில் ஒரு சரியான ஒரு விஷயத்த வந்து ஏற்றுக்கிறாங்களோ அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க செய்யாதீங்க, எது எது வேணுங்கிறத நீங்களே வந்து பார்த்துக்கோங்க பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கள. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்கள் சரியான இதாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எந்த நேரத்தில் எது எது வந்து நடக்கணுன்னு இருக்கோ அந்த அந்த நேரத்தில் அது அது நடக்கும். அதை நம்ம வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கள். ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்காக எல்லா இடத்துலையும் வந்து எல்லா விஷயங்களும் நம்மளால் வந்து சரியாக வந்து இது பண்ண முடியாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து சரியான ஒரு பக்குவத்துக்கு எடுத்துகிட்டு வர்றோமா, இல்லை அதெல்லாம் நம்மளால் முடியுதா முடியலையா அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். நம்மளுக்கு அதுக்கு மேலே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சரியில்லாத மாதிரி தான் ஒரு சில இதை நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு இந்தந்த நேரத்தில் இது இது வந்து நம்மளால் வந்து பார்த்துக்கணும் பண்ணணுங்கிறது மாதிரியெல்லாம் நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து யோசிக்கிறோம் அப்படிங்கிற.